வணக்கம். வாங்க, இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா பால் ரவை கேசரி தாங்க. பார்க்கவே சூப்பராக இருக்குங்களா? சாப்பிடவும் செம்ம சூப்பராக இருக்கும். அனைவருக்கும் இனிய புத்தாண்டு தின நல்வாழ்த்துக்கள். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு அடிகனமான பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதில் நாலு ஸ்பூன் நெய் விட்டுக்கோங்க. தேவையான அளவு முந்திரி பருப்பு சேர்த்து ஒரு கப் அளவுக்கு ரவையும் சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. நான் திராட்சை பழம் சேர்க்க மறந்துட்டேன், இப்போ தான் சேர்த்துருக்கேன். ரெண்டு கப் அளவுக்கு பால், ஒரு கப் அளவுக்கு தண்ணி. காய்ச்சின பால் தாங்க, க நல்லா சூடான பாலாகவே சேர்த்துக்கோங்க. ரவை நல்லா வெந்த பிறகு ஒன்றே கால் கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. அதுவும் நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. இதை மாதிரி ஆன பிறகு நீங்கள் ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பொடி, கொஞ்சமாக சால்ட், தேவையான அளவு நெய் விட்டுக்கோங்க. நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. ஒரு அஞ்சு நிமிஷமாவது கிளறுங்க. அப்போ தான் வந்து கேசரி செம்ம டேஸ்ட்டாக வரும். அவ்வளோதாங்க, சூப்பரான சுவையான பால் ரவை கேசரி ரெடி. நெய் அதிகமாக சேர்த்தா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இதேமாதிரி செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.